மே 3, குரோதி வருடம் சித்திரை 20, வெள்ளிக்கிழமை. தேய்பிறை தசமி திதி இரவு 8:36 மணி வரை. அதன் பின் ஏகாதசி திதி. சதயம் நட்சத்திரம் இரவு 9:26 மணி வரை. அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் கடகம். பொது முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை 5:57 மணி. அஸ்தமனம் மாலை 6:21 மணி. சந்திர உதயம் அதிகாலை 1:59 மணி. அஸ்தமனம் மதியம் 2:06 மணி. மேஷ ராசி அன்பர்களே, கவனமுடன் செயல்பட்டு லாபம் காணும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வருமானத்திலிருந்த தடை விலகும். செயல் வெற்றியாகும் நாள். வராத பணம் வரும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். அரசியல்வாதிகளுக்கு அதிருப்தி ஏற்படும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உங்கள் முயற்சி இழுபறியாகும். வேலைப்பளு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சினை விலகும். உங்கள் விருப்பம் நிறைவேறும். செயல் வெற்றியாகும். தொழிலை மாற்றம் செய்வது பற்றி சிந்திப்பீர்கள். நண்பர்கள் உதவியுடன் செயல்களில் லாபம் காண்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, திட்டமிட்ட செயல்களை நிறைவேற்றும் நாள். நண்பர்கள் உதவி உங்களுக்கு உறுதுணையாகும். பழைய பிரச்சினை மீண்டும் தலையெடுக்கும். உழைப்பு அதிகரிக்கும். கவனமுடன் செயல்படும் நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கூட்டுத் தொழிலில் ஆர்வம் அதிகரிக்கும். நிதி நிலை உயரும். கடகராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நேற்றைய சங்கடம் விலகும். வரவேண்டிய பணம் வரும். உங்கள் முயற்சி இழுபறியாகும் நாள். எதிர்ப்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செயல்களில் சிரமம் தோன்றும். சிறு சிறு நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். நினைத்ததை அடைவீர்கள். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் விருப்பம் நிறைவேறாமல் போகும். கூட்டுத் தொழிலில் குழப்பம் தோன்றும். நிதானம் தேவை. நண்பர்களுடன் ஏற்பட்ட சங்கடம் விலகும். எண்ணம் நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் கவனம் செலுத்துவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். முயற்சியை ஒத்திவைப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். விழிப்புடன் செயல்பட்டு விரும்பியதை அடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் உண்டான சங்கடம் விலகும். மறைமுக எதிரிகளை கண்டுபிடிப்பீர்கள். குடும்பத்திலிருந்த பிரச்சினை விலகும். உங்கள் முயற்சி லாபமாகும் நாள்.
துளாராசி அன்பர்களே, முயற்சி நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். செல்வாக்கு அதிகரிக்கும் நாள். செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்க தொடங்குவீர்கள். உங்கள் பொறுப்புகள் கூடும். கவனமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் முயற்சியில் வெற்றி அடையும் நாள். விருச்சிகராசி அன்பர்களே, உழைப்புக்கேற்ற லாபம் உண்டாகும். தொழில் நிலையில் திருப்தி ஏற்படும். வரவில் திருப்தி அடையும் நாள். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உறவினர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவெளி ஏற்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். பொது வாழ்க்கையில் செல்வாக்கு உயரும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சில பிரச்சனை தோன்றும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். கவனம் தேவை. பொது சேவையில் ஈடுபட்டிருப்போர் செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். வியாபாரத்தில் சில பிரச்சனை தோன்றும். நிதானமாக செயல்படும் நாள். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடன் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பொருளாதார நெருக்கடி குறையும். தடைப்பட்டிருந்த வருமானம் மீண்டும் வரும். உங்கள் செயல் எளிதாக நிறைவேறும் நாள். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். முயற்சி வெற்றியாகும். வரவால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். அலைச்சல் அதிகரிக்கும். போராடி வெற்றி பெறுவீர்கள். மனதிலிருந்து குழப்பம் நீங்கும். விழிப்புடன் செயல்பட்டு எதிர்பார்த்ததை அடைவீர்கள். அதிர்ஷ்டமான நாள். மீனராசி அன்பர்களே, செயல்களில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் அவசியம். புதிய முதலீட்டை தவிர்ப்பது நல்லது. உங்கள் முயற்சி இழுபறியாகும். வியாபாரத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். முயற்சி பலிக்கும். வரவு அதிகரிக்கும். சாதகமான நாள்.